வணக்கம். இன்றைக்கி புதிய உடைகள் வந்து அணியும் போது என்றைக்கு வந்து அணியலாம் அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை அணிந்தால் வந்து ஆனந்தம், மகிழ்ச்சி வந்து உண்டாகும். எந்த பிரச்சனையும் வராது. ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை வந்து நிலவும். அடுத்து திங்கட்கிழமை அணிஞ்சோம் அப்படின்னா சீக்கிரமே வந்து கிழிஞ்சு போயிடும். அடுத்து செவ்வாய்க்கிழமை வந்து புது ட்ரெஸ் போட்டோம் அப்படின்னா நனைந்த துணியும் நெருப்பை பற்ற வைக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். நெருப்பு பிடிக்கிற மாதிரி நெருப்பு பிடிச்சிரும் அந்த ட்ரெஸ்ஸில் வந்து செவ்வாய்க்கிழமை அணிஞ்சோம் அப்படின்னா எப்போயாவது நெருப்பு ஒரு பொறியாவது பற்றும். அடுத்து புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸை உடை அணிந்தால் இழிபடும். புதிய உடைகள் அடுத்தடுத்து சேரும். அடுத்து வியாழக்கிழமை வந்து அணிந்தோம் அப்படின்னா வடகிழக்கு நோக்கி அணிந்தால் குருவோட அருள் வந்து கிடைக்கும். அந்த உடை இருக்கும் வரை உணவிற்கும் வசதிக்கும் குறைவு இருக்காது. அடுத்து காரிய சித்தி வந்து நடக்கும். அடுத்து வெள்ளிக்கிழமை அணிஞ்சோம் அப்படின்னா புதிய உடைகள் அடுத்தடுத்து சேரும், நன்மைகள் வந்து உண்டாகும். அடுத்து சனிக்கிழமை அணிஞ்சோம் அப்படின்னா நீல நிற உடைகள் மட்டும் அணியலாம். இதனால் எந்த குறையும் இல்லை. மற்ற கலர் அணியிறது அவளுக்கு நல்லதில்லை. நீல கலர் உடை இருந்ததுன்னா அது அணியலாம், புதுசாக இருந்துச்சுன்னா. நன்றி, வணக்கம்.